பின்னுக்கு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் எங்களுடைய நாட்டிலே சுமார் 180க்கும் அதிகமான COVID-19 ஜனாசாக்கள், அதே போன்று இறந்த உடல்கள் COVID-19 பாதிக்கப்பட்டு 180க்கும் அதிகமானவர்கள் இறந்திருக்கின்றார்கள். அதில் கணிசமான முஸ்லிம் ஜனாசாக்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளெல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டதை உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற அத்தனை மனிதாபிமானம் படைத்தவர்களும் அதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக சாய்ந்தமருது அல் அக்பர் ஜுமா பள்ளிவாசல், அதே போன்று சாய்ந்தமருதில் இருக்கின்ற இன்னொரு பல முக்கிய அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கபன் சீலை எதிர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்றைய தினம் சுனாமியால் உயிர்நீத்த உறவுகளுக்கு துவா பிரார்த்தனையும் அதே போன்று ஜாசின் குர்ஆன் தமாம் செய்ததன் பின்னர் இந்த நிகழ்வினை அக்பர் ஜுமா பெரிய பள்ளி வாயல் முன்றிலிருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுகளினை இன்றைய தினம் இந்த ஜனாசா சகலதும் நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்னிறுத்தி சாய்ந்தமருது அக்பர் ஜுமா பெரிய பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்கள், மருதம் கலைக்கூடலுடைய தலைவர் அவர்கள், அல்-மீஸான் ஃபவுண்டேஷன் ஸ்ரீலங்காவினுடைய தலைவர் உட்பட அத்தனை முக்கியஸ்தர்களும் இங்கு வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் ஒன்றிணைந்து எங்களுடைய முஸ்லிம் ஜனாசாக்கள் இஸ்லாமிய முறைப்படி இஸ்லாமிய சடங்குகளை முன்னிறுத்தி நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்பதனை இந்த நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி கோதாபாய ராஜபக்ச அவர்களும், அதே போன்று பிரதமர் மஹிந்த ராஜபக்ச அவர்களும், அதே போன்று சுகாதாரத்துறை அமைச்சர் பவித்ரா தேவி வன்னியாராச்சி அவர்கள், குறித்த இலாக்காவிற்கு பொறுப்பான சுகாதாரத்துறை முக்கியஸ்தர்கள் அத்தனை பேரும் இதனை உடனடியாக கவனத்திலே எடுத்து முஸ்லிம்களுடைய அந்த மத உரிமையை மதிப்பளித்து எங்களுடைய முஸ்லிம் ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்னிறுத்தி நாங்கள் இதனை செய்கின்றோம். இந்த மௌன வழி போராட்டத்தினை ஏற்றுக்கொண்டு சர்வதேச WHO எவ்வாறான அறிவுறுத்தல்களை இந்த நாட்டிற்கு வழங்கியிருக்கின்றதோ அவ்வாறான அறிவுறுத்தல்களை முன்னிறுத்தி எங்களுடைய முஸ்லிம் ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாங்கள் இந்த கபன் சீலை போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றோம். கட்டி போட்டு அடுத்த ஒவ்வொருத்தர பேசுங்க, கட்டி போட்டு பேசுங்க ஒவ்வொருத்தரும்.
சைடுக்கு இதெல்லாம்
கையில் வச்சு
இது காட்டுவாங்க எல்லாரும்.
இங்கே கொஞ்சம் ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தரா காட்டுங்க. கையில் போய்
இந்த படத்தை காட்டுவோமா?
தம்பி அதில் காட்டுங்க.
பள்ளி தலைவர் எங்க? பள்ளி தலைவர் பேச முடியும். பள்ளி தலைவர் வாங்க. ஆ எங்க
ரெண்டையும் சொல்லுங்களா? சுனாமி. அஸ்ஸலாமு அலைக்கும். 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரழிவினால் பாதிக்கப்பட்ட எமது ஊர் மக்களுக்கும் எனது இலங்கை தாய் நாட்டு மக்களுக்கும், அதே போன்று எங்களுடைய மரணித்த இந்தோனேசியா மற்றும் ஏனைய நாடுகளில் மரணித்த எங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுடைய கபருடைய வாழ்க்கை மற்றும் அவர்கள் மறுமை விசாரணையிலே வெற்றி பெற்று அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும், சுனாமியிலே பாதிக்கப்பட்டவர்கள் பொருளாதார ரீதியாக அங்கவீனமானவர்கள் அனைவரும் மிகச்சிறந்த முறையிலே வாழ வேண்டும் என எங்களுடைய அல் அக்பார் சாய்ந்தமருது ஜும்மா பள்ளிவாசலிலே இன்று கத்தமல் குர்ஆன் ஓதப்பட்டது. அதே போன்று இன்று எங்களுடைய தாய் நாட்டிலே சுனாமி இந்த கொரோனா தொற்று நோயினால் இழந்து வருகின்ற எமது சகோதர முஸ்லீம்கள் அவர்களுடைய மார்க்க அனுஷ்டானங்களுக்கு எதிராக எரிக்கப்படுகிறார்கள். இந்த எரித்தலை கண்டித்தும் இனிமேல் இந்த கொரோனா தொற்று நோயினால் மரணிக்கின்ற எமது சகோதர சகோதரிகளை எங்களுடைய இஸ்லாமிய மார்க்க அனுஷ்டானத்தின்படி அடக்குவதற்கு இந்த நாட்டினுடைய அரசாங்கம் அனுமதி தர வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த நாட்டிலே வாழ்கின்ற முஸ்லீம்கள் இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்கு கணிசமான அளவு அவர்களுடைய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய நாட்டின் கௌரவ ஜனாதிபதி அதிமேதாக கோத்தபாய ராஜபக்ச அவர்களும் எங்களுடைய நாட்டின் பிரதம மந்திரி எங்களுடைய கௌரவ மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அவர்களோடு இணைந்து அந்த சுகாதார அமைச்சரவை மற்றும் சுகாதார அதிகாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டு எங்களுடைய நாட்டு முஸ்லீம்களை கொரோனாவினால் மரணிக்கின்ற போது அவர்களை உரிய முறையிலே அடக்குவதற்கு அனுமதி தருமாறு எங்களது பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாகவும் எங்களது சமூகம் சார்பாகவும் உங்களை மிகவும் தாழ்மையோடு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
எங்க அடுத்தா?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சென்ற 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற அனர்த்த சுனாமியினால் பாதிக்கப்பட்டு மரணித்த எங்களது முஸ்லீம் உள்ளங்கள் அனைவருக்கும் இவ்விடத்திலே ஒரு துவா பிரார்த்தனை இடம்பெற்றது. அந்த அக்பர் பள்ளிவாசலிலே இந்த துவா பிரார்த்தனை இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்ற உலகளாவிய ரீதியிலும் இலங்கையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கோவிட்-19 தொற்றினால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்த எங்களது இஸ்லாமிய உள்ளங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு இந்த நாட்டிலே இப்பொழுது அவர்களை தகனம் செய்கின்ற விஷயத்தில் நாங்கள் மிகவும் அவதானமாக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் எங்களுடைய அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்துக்கொண்டு இந்த கொடியை கட்டுவதற்கான அங்குரார்ப்பண நிகழ்விலே நானும் கலந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் அரசாங்கம் இன்று இந்த நாட்டிலே முஸ்லிம்களாகிய அனைவரும் மரணித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அவர்கள் தகனம் செய்வது என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருப்பதனால் எங்களது முஸ்லிம்களாகிய நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக நின்று இந்த அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். அவர்களை தகனம் செய்யாமல் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற காலங்களில் இந்த கோவிட்-19 முஸ்லீம்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2004 12 26 அன்று கடல் கொந்தளிப்பினால் ஷஹீதாக்கப்பட்ட சுஹதாக்கள் நினைவாக எமது அல் அக்பர் ஜும்மா பள்ளி வாயிலே சூரா யாசினோதி பாராயணம் செய்துவிட்டு அன்னார் பேரிலே துவா பிரார்த்தனை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த தொற்று நோயினால், கொரோனா என்று சொல்லக்கூடிய தொற்று நோயினால் மரணிக்கப்பட்ட எங்களது சகோதரர்களை இஸ்லாமிய சட்டப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லடக்கம் செய்வதை எவ்வாறு எங்களுக்கு வலியுறுத்தி தந்தார்களோ அந்த நல்லடக்கம் செய்வதை இந்த நாட்டு ஜனாதிபதி கௌரவ கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களும் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் சுகாதார பொறுப்பு அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு அந்த நல்ல முடிவை தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு இனியும் மரணிக்கக்கூடிய எரிக்கப்பட்ட ஜனாசாக்களை விட இருக்கக்கூடிய ஜனாசாக்களை அவர்கள் தாமதிக்காமல் நல்லடக்கம் செய்வதற்கு எங்களுக்கு அந்த அனுமதியை தந்து உதவுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தினம் உலகத்திலே நமது உறவுகள், ஏனைய இனத்தவர்கள், சகோதர சகோதரிகள் சுனாமியினால் பாதிக்கப்பட்ட இந்த தினத்தை முன்னிட்டு அல் அக்பர் ஜும்மா பள்ளிவாசல் ஊடாக முன்றலின் முன்பாக நாங்கள் துவா பிரார்த்தனையின் பின்பு நாங்கள் ஒன்று சேர்ந்து ஏற்கனவே மரணித்த எங்கள் ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்துவிட்டு மிகவும் ஒரு துயரத்தை வழிகொண்ட நாளாக இன்றைய நாள் ஒரு ஞாபகார்த்தமாக அக்பர் பள்ளிவாசலின் முன்பாக சுனாமி பேரலினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதில் ஜனாசாக்கள் கூடுதலான நமது உறவுகள் பாதிக்கப்பட்ட இந்த நாளை நினைவுகூரும் இந்த வேளையில் ஏற்கனவே இந்த கொரோனா 19 காரணமாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது உறவுகள் எரிக்கப்படுவதையும் இந்த எங்கள் மார்க்கத்தின் அடிப்படையிலே அவர்களை நல்லடக்கம் செய்வதற்கு நமது இந்த இலங்கை அரசாங்கம் முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் அவர்களை மிகவும் வினயமாகவும் தாழ்மையாகவும் எங்கள் அக்பர் பள்ளிவாசல் ஊடாக நாங்கள் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். அத்தோடு எங்கள் மருதம் கலைக்குடல் சாய்ந்தமருது கிழக்கு மாகாணத்தில் இருந்த எங்களது சங்க உறுப்பினர்களும் இதில் கலந்து கொண்டு இதில் பங்கெடுத்து இந்த அக்பர் பள்ளிவாசல் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை மருதம் கலைக்குடல் சார்பாக பிரதி தலைவர் என்ற முறையில் நான் நன்றி கூற கடமைப்பட்டு முடிக்கின்றேன்.
கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி ஆழி பேரலையில் சுமார் 35,000த்திற்கும் அதிகமான இலங்கை வாழ் மக்களுடைய உயிர்கள், அதே போன்று பல லட்சம் உயிர்கள் உலகளாவிய ரீதியில் எம்மை விட்டு பிரிந்திருந்தது. அவர்களுக்கான துவா பிரார்த்தனையும் அவர்களுக்கான கத்தமுல் குர்ஆன் தமாம் செய்கின்ற நிகழ்வும் இன்று சாய்ந்தமருது அல் அக்பர் ஜுமா பெரிய பள்ளிவாசலிலிருந்து அதனுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்கள் அடங்கலாக, அதே போன்று அல்-மீஸான் ஃபவுண்டேஷன் ஸ்ரீலங்காவுடைய ஏற்பாடு நடைபெற்றிருந்த அந்த நிகழ்விலே மருதம் கலைக்கூடல் மன்றத்துடைய உறுப்பினர்கள், தலைவர், செயலாளர் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதனை அடுத்ததாக இந்த நாட்டிலே கோவிட்-19 காரணமாக மரணிக்கின்ற ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி நாடு தழுவிய ரீதியில் நடைபெற்று வருகின்ற கபன் சீலை போராட்டத்தை ஆதரித்ததாக அக்பர் ஜுமா பெரிய பள்ளிவாயல் முன்றலில் அதற்கான எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்றினையும் சகலரும் ஒன்றிணைந்து செய்திருந்தார்கள். இந்த நிகழ்வுகள் சகலதையும் எமது நாட்டினுடைய மிக முக்கியத்துவமிக்க பல ஊடகங்கள் ஊடகமயப்படுத்தியிருந்தாலும் இதனை நேரடி அஞ்சல் செய்து கொண்டிருந்த Dharussafa அமையத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அதனுடைய தொழில்நுட்பத்தில் உதவிய நண்பர் ABM Rimzan அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.